சரித்திரம் படைத்த அண்ணாமலையாரின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவுக்கு வருகை தரும் விஸ்வகுருவை வணங்கி வரவேற்கிறேன். கவிதா ஸ்ரீகாந்த், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர். போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபடும் வாகன ஓட்டிகளின் வீடு தேடிச் சென்று அபராத ரசீது கொடுக்கும் திட்டத்தை போலீசார் அமல்படுத்தி இருக்கின்றனர். சென்னையில் போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபடும் வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்து வருகின்றனர். கேமரா பதிவுகளை கண்காணித்தும் அபராதம் விதிக்கப்படுகிறது. விதிமீறலில் ஈடுபடுவோரின் செல்போன் எண்ணிற்கு போலீசார் தகவல் அனுப்புகின்றனர். கட்ட தவறினால் கால் சென்டர்கள் மூலமாக நினைவூட்டப்படுகிறது. இந்த திட்டத்தின் அடுத்த கட்டமாக விதிமீறலில் ஈடுபடுவோரின் வீட்டிற்கே சென்று அபராத ரசீது கொடுக்கும் திட்டத்தை போக்குவரத்து போலீசார் தொடங்கினார். சென்னையில் சோதனை ரீதியாக இந்த நடைமுறை தொடங்கப்பட்டு இருக்கிறது. இதுகுறித்து போக்குவரத்து போலீசார் கூறுகையில், வீடு தேடிச் சென்று அபராத ரசீது தருவதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. இதை எந்த வகையில் சரியாக செயல்படுத்த முடிகிறது என்பதை பார்த்து மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்தனர்.